Jinn History and Secrets.
வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் விபி ராஜா பேசுகிறேன். இப்போ நம்ம இந்த பதிவில் வந்து என்ன பார்க்க போகிறோம்னா, ஜின்கள் வந்து எப்படி வசியம் பண்ணுறது, ஜின் வந்து பொதுவாக என்ன பண்ணும், ஜின்களை வச்சு என்னென்ன காரியங்களை சாதிக்கலாம் அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் பார்க்குறோம். ஸோ இப்போ ஜின்ன்றது நான் ஆல்ரெடி ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன், என்ன ஜின் வந்து என்ன பண்ணும், என்னென்ன வகையில் இருக்குன்றது. இப்போ நான் வந்து உங்களுக்கு சொல்ல போகிறது ஒரு ஜின்னை பற்றி, அதாவது ஒரு ஜின் வசியத்தையும் ஜின் வந்து எப்படி இருக்குது, எந்த ரூபமாக நம்ம ஜின்னை வந்து வழிபட போகிறோம் அப்படின்றதையும் நம்ம பார்க்கலாம். இப்போ ஜின்கள் வந்து ஒரு தேவதை தான். நம்ம இந்து முறைப்படி எப்படி விஷ்ணுமாயா இருக்கோ, யக்ஷினி இருக்குதோ, குரலி இருக்குதோ, யோகினி இருக்கோ, டாகினி இருக்கோ, இந்த மாதிரி ஜின்கள் வந்து பொதுவாக முஸ்லீம்கள் முகமதியர்களாலும் வழிபடக்கூடிய ஒரு அற்புதமான தேவதை. ஸோ இப்போ இந்த தேவதை வந்து என்ன பண்ணும் சார் அப்படின்னீங்கன்னா, இந்த வந்து என்ன விஷயங்களை எல்லா விஷயங்களையும் நம்மளுக்கு சாதிச்சு கொடுக்கும். வந்து இந்த ஜின் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எல்லா வேலைகளையும் செய்யக்கூடியதுங்க. நான் ஏற்கனவே வீடியோவில் சொன்ன மாதிரி தான் ஜின்கள் வந்து வசியப்படுத்துறது ரொம்ப சுலபமான விஷயம்தான், இது ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாது. நம்ம வந்து எந்த ஒரு தேவதையும் நம்ம மனதார நம்பிக்கையுடன் வழிபாடு செய்யணும். இது வருமா வராதான்றதெல்லாம் கிடையாது. அது வந்து உங்களுக்கு உபாசனை பண்ணுறதுக்கு தான் என்ன மாதிரி குருமார்கள் வந்து நான் உங்களுக்கு குருமார்கள் மூலிமா எடுக்கும்போது உங்களுக்கு ரொம்ப சுலபமாக சித்தியாகும். அதனுடைய வழிமுறைகள் என்ன, ஜின் வந்து என்னென்ன பண்ணும், என்னென்ன வேலைகளை செய்யும் அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுங்க. இப்போ இந்த உலகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மதத்து மேலே நிறைய விமர்சனங்கள் இருக்குது. இந்து மதம் மேலே எவ்வளோ இருக்குது, இதெல்லாம் நடக்காது, அது நடக்காது, இது நடக்காது. ஆனால் நம்ம முன்னோர்களும் சித்தர்களும் எவ்வளோ சாதிச்சிருக்காங்க, பல தேவதைகளை வச்சு நிறைய விஷயங்கள் செஞ்சுருக்காங்க, அற்புதங்களை செஞ்சுருக்காங்க. ஜின் வச்சுருக்கவங்களும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக அவங்க வந்து பார்த்தீங்கன்னா யார்கிட்டையும் பேச மாட்டாங்க, மனிதர்கள்ட்ட இருந்து ஒதுங்கி இருப்பாங்க, மிகப்பெரிய ஒரு வேலைகளை செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க, சக்தி உள்ளவங்களா இருப்பாங்க. அவங்களுக்கு இந்த ஜின் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே செஞ்சு கொடுக்கும். அவங்கள்ட்ட யார்ட்டையும் போய் கேட்கணும், பணமோ பொருளோ எதையுமே கேட்கணுன்ற யாசகம் கேட்கணுன்ற அவசியம் கிடையாது. ஜின் வந்து தேவையான எல்லாவற்றையுமே செய்யும். உங்கள் குடும்பத்தை பாதுகாக்கும், உங்களுக்கு செல்வத்தை கொடுக்கும், உங்கள் தொழிலை முன்னேற்றம், உங்களுக்கு உடல் நலத்தை பாதுகாக்கும். நீங்கள் எந்த அளவுக்கு அந்த ஜின்னை வந்து வசியம் பண்ணி அதுக்கு தேவையான பூஜைகள் நீங்கள் செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு அது உங்களுக்கு உண்மையாக இருந்து எல்லாமே செய்யும். இது வந்து மனிதன் கிடையாது, தெரிஞ்சுங்க. மனிதன் தான் என்ன நன்றி என்ன செஞ்சாலும் நம்மளை ஏமாற்றுவான், நம்பிக்கை துரோகியாக இருப்பான். ஆனால் தேவதைகளை பொறுத்த முடிக்கும் அதுங்க வந்து ஒரு அது வந்து அதுதான் சொல்கிறேங்களே, மனிதர்கள், தேவர்கள், யக்ஷர்கள், ஜின்கள், இந்த மாதிரி எவ்வளோ இருக்கு, அசுரர்கள், இந்த மாதிரி இருக்குது. அதில் வந்து இந்த தேவதைகள் வந்து வசியம் பண்ணி தான் இருப்போம். நம்மளுடைய சொல் பேச்சு, நம்மளுடைய கட்டளைகள், ஏவல் நம்ம என்ன சொல்கிறோமோ அதை செஞ்சுட்டு அதுக்குரிய வேலைகளை வந்து செய்யும். ஜின் அந்த வகையை சார்ந்தது தான். நீங்கள் வந்து அது வந்து நிறைய பேர் சொல்லுவாங்க, ஜின் வந்து பூதம், அது வந்து சாவடிச்சிடும், ரத்தத்தை குடிக்கும், ஒருத்தவங்களை வந்து அழிச்சிரும், குடும்பத்தில் இருந்தாங்கன்னா அவங்க வந்து அவங்க மனைவி மக்கள் எல்லாரையும் சாவடிச்சிடும், கொஞ்சம் கொஞ்சமாக சாவடிச்சிடும், நாளாவ நாளாவ சாவடிச்சிடும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அது வந்து கிடையாது மக்களே. பொதுவாக எந்த ஒரு தேவதையும் நம்மளுக்கு வந்து நல்லது செய்யறதுக்கு தான் வரும். அதனால தான் நம்ம முன்னோர்கள் வந்து மறைமுகமாக இதெல்லாம் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. யாரும் ஜின் வச்சிருக்கோங்க பாருங்க, நான் ஜின் வச்சிருக்கேன்னு சொல்லவே மாட்டாங்க. அவங்க மட்டும் சாதாரணமாக மறைமுகமாக இருப்பாங்க, தன்னை ஒரு தனி மனுஷனாக காமிச்சிக்க மாட்டாங்க. இதில் பட்டோபகாரி, அதாவது நான் வந்து பெரிய ஆள், நான் வந்து ஜின்னு வச்சுருக்கேன், நான் வந்து அதை முடிச்சிடுவேன், நான் அதை முடிச்சிடுவேன், நான் இதை செஞ்சிருவேன் அப்படின்றவன்ட்ட ஒன்றுமே இருக்காது. ஆனால் அந்த ஜின்னு வச்சுருக்கவங்க பாருங்க, மௌனமாக இருப்பாங்க, அவங்க முகமே தேஜஸாக இருக்கும், கண்கள் ஒளியாக இருக்கும். நல்ல ஜின்னு வசியமாக வசியமாக அவங்க உடம்புல இறங்க ஆரம்பிக்க ஆரம்பிக்க அவங்க முகம் தேஜஸ் ஆகும். அவங்கள்ட்ட வசியம், நம்ம பார்த்தவங்களே கையை இப்படி கும்பிடுற மாதிரி ஒரு தோற்றத்தை வந்து உருவாக்கும். அதுதான் ஜின். பொதுவாக என்கிட்ட வந்து நிறைய பேர் நான் ஜின் கொடுத்துருக்கேன்னா எல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, சாமி இந்த மாதிரி ஜின்னு வச்சுருந்துட்டா நான் இந்த மாதிரி ஆகிடும், பைத்தியம் பிடிச்சிருமா, என் போகும்போது சாவடிச்சிருமா, நம்ம அதுக்குரிய பூஜை முறைகள்லாம் சரியாக செய்யலைன்னா நம்மளை இது பண்ணிடுமா, அப்படிலாம் கிடையாதுங்க. எல்லாத்தையுமே ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்னு ஒன்று இருக்குது. நம்ம ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கங்க, ஒரு தேவதைகள் அது நல்ல தேவதையோ கெட்ட தேவதையோ அப்படி கிடையாதுங்க. அது நம்ம செய்கிற செயலில் தான் இருக்குது. கத்தி எடுத்து நீங்கள் வந்து பூவும் கட் பண்ணலாம், ஆளையும் கொலை பண்ணலாம், பழத்தையும் கட் பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி தான் நம்ம செய்கிற செயல்கள் தான் அதை வந்து நம்ம செய்கிற வேலைகள், முக்கியமான பூஜைகள் இருக்குது. இப்போ சாமி இது வந்து ஜின்னு வந்து இப்போ இதெல்லாம் யாருக்கும் அடங்காது, இது வந்து ரொம்ப கொடுமையானது, இது வந்து பொதுவாகவே சொல்கிறேன், இது வந்து யார் நம்மளை மீறி வந்து நம்மளை அழிச்சிடும், நீங்கள் வந்து அதை நம்ம வேலை வாங்கினா அது நம்மளை வந்து சாப்பிட்டுடும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் ஒரு மடத்தனமான ஒரு கேள்வி. அதுக்கு என்கிட்ட பதில் இருக்குது. நீங்கள் என்ன கேள்வி கேட்டாலும் நான் பதில் சொல்லுவேன். ஏன்னா என்னோட குருநாதர் எனக்கு கற்றுக் கொடுத்து போனது தான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். நான் ஜின்கள் வந்து ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுங்க, எந்த ஒரு தேவதையும் நமக்கு கீழ் கட்டுப்பட்டு நடப்பவை தான். அது நம்மளை மீறாமல் இருக்கும். நான் இந்த 25 வருஷமாக இந்த தொழிலில் இருக்கிறேன், நானும் பார்க்காத இதெல்லாம் கிடையாது. அதனால நான் வந்து இப்படி ஏதோ பாருங்க நல்லா தான் இருக்கிறேன். என்னன்னா நம்ம அதை கரெக்டாக வழிபடணும். வழிபட்டீங்கன்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு செய்யும். சரிங்க, எதுக்கும் அடங்காத சிங்கம், சிங்கம் பார்த்தா சிங்கத்துடைய வெயிட் என்ன, 650 கிலோ 700 கிலோ இருக்கும். மனுஷனோட கிலோ 60 கிலோ தான் இருக்கும். 10 மடங்கு வலிமையானது. அதை சர்க்கஸில் பார்த்தீங்கன்னா ஒரு ரிங் மாஸ்டர் இப்படி தான் இருப்பான், நாகேஷ் மாதிரி இருப்பான்.
பார்த்தீங்கன்னா அவன் வந்து ஒரே ஒரு சாட்டையால் வந்து அந்த சிங்கத்தை கண்ட்ரோலில் கொண்டு வருவான். நீங்கள் சின்ன வயசில் பார்த்துருப்பீங்க. இன்னுமே வெளிநாட்டில் துபாயிலாம் சர்க்கஸ்லாம் ஒரு கூண்டை அடைச்சி வச்சு கிட்டத்தட்ட 7 சிங்கம் 8 சிங்கத்தை ஒரே ஒரு சாட்டையில் வந்து கண்ட்ரோல் பண்ணுவான். இது எப்படி நடக்கிற காரியம்? நம்ம முன்னோர்கள் எப்படி சிங்கத்தை வசியம் பண்ணாங்க? இதில் தான் தாந்திரிகமும் இருக்குது. சிங்கத்துக்கு பிடிக்காத, அதாவது அடங்குற ஒரு விஷயத்தை அவங்க கையில் வச்சுருப்பாங்க ரிங் மாஸ்டரு. அடுத்தது அவங்க கொடுக்குற ட்ரைனிங். யானை வந்து எப்பயுமே நான் சொல்லுவேன், யானை வந்து யக்ஷினி மாதிரி. யானை வந்து எப்படி அடங்கும் சொல்லுங்க? காட்டில் தானாக மிஞ்சி இது பண்ணி போகும். அதை வந்து ஒரு பாகன் கொண்டுன்னு வந்து முதல்ல யானையை பிடிச்சி விற்கிறவங்க எடுத்துட்டு வந்து அந்த யானையை கட்டி போட்டு அதை வந்து இது பண்ணுவாங்க. அதை வந்து தன்னோட வழி கொண்டு வர பார்ப்பாங்க. ஃபஸ்ட்டு அதுக்கு அறுசுவையான உணவை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அதை கொடுக்க மாட்டாங்க. அந்த யானை 5 நாள் கஷ்டப்பட்டு கத்தும் பிளிரும் கட்டி போட்டு வச்சுருப்பாங்க. அவங்க கொடுக்கவே மாட்டாங்க. அடுத்தது அவங்க வந்து தன்னோட இதை நான் சொல்கிறத செஞ்சாதான் நான் உனக்கு கொடுப்பேன்னு சொல்லிட்டு அந்த பாத்திரத்தை வச்சிங்கன்னா யானை சாப்பிட ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் அடங்கும். அப்புறம் சரிங்க, இந்த இப்போ யக்ஷினி வந்து இருக்குதுங்க. யக்ஷினி நிறைய பேர் கேள்வி இதுதான். ஜின்னுலேயும் நான் ஜின்னும் யக்ஷினியும் விஷ்ணுமாயாவும் எல்லாத்துக்கும் ஒரே பதில் தான். எல்லாரும் இதான் கேள்வி என்கிட்ட. ஒரு நாளைக்கு 25 ஃபோன் வந்ததுன்னா எல்லாமே இதுதான் கேள்வி. எப்படி நீங்கள் சாமி இருக்குது எல்லாருக்கும் ஒரே ஜின்னு, அந்த ஜின்னை வந்து நீங்கள் திருப்பிலாம் கொடுக்க மாட்டீங்களா, யக்ஷினி திருப்பி கூட மாட்டீங்களான்னு கேட்பாங்க. நல்ல கேள்வி தான் இது. இது வந்து அப்படி கிடையாதுங்க. வகைகள் இருக்குது. 30 முக்கோடி தேவர்கள்னா 30 முக்கோடின்னு அப்படியே கூட்டிக்கங்க. இது மனுஷ மக்கள் தொகை விட அதிகம். அப்போ அத்தனை தேவர்கள் ஜாதின்னு இருக்குது ஐயா. அசுரர்கள் எத்தனை பேர் நம்மளே புராணங்கள்ல இதிகாசங்கள்ல படிச்சிருக்கோம். அசுரர்கள் அவ்வளோ பேர் இருப்பான். ஒரு சில அசுரன்லாம் வெட்ட வெட்ட முளைச்சிக்கிட்டே இருப்பான். அதே மாதிரி தேவர்கள் அந்த மாதிரி இருப்பாங்க. யக்ஷர்கள் அதே மாதிரி நான் சொல்றது யக்ஷர்கள், ஜின்கள், ஜின்களும் வந்து இறைவனால் படைக்கப்பட்டது தான். ஸோ அந்த மாதிரி இதெல்லாம் நிறைய இருக்குது, வகை வகையாக இருக்குது. இந்த யக்ஷர்கள்னா யக்ஷர்கள் கூட்டமே இருக்குது. குபேரன் யக்ஷனுடைய வம்சம்தான். அவர்கள் அந்த யக்ஷர்கள் கூட்டமே இருக்குது. யக்ஷினி அவங்களோட யக்ஷருடைய பெண், அதாவது கணவன் மனைவி கிடையாது. யக்ஷின்றது ஒரு பெண் தேவதை, காட்டில் வனத்தில் இருக்கும், பிரபஞ்சத்தில் இருக்கும். அந்த தேவதைகளை வந்து வசியம் பண்ணி அதுக்குரிய பூஜை முறைகளோடு நம்ம அதை வந்து செயல்படுத்தும் போது நம்ம அந்த தேவதை வந்து நம்மளுக்கு கட்டுப்பட்டு நம்மளுடைய வேலைகளை செய்யும். அதை விட பல மடங்கு சக்தி உள்ளது ஜின். ஆனால் அந்த ஜின்னும் அதே மாதிரி தான். நம்மளுக்கு தேவையானதை நம்ம அதை கரெக்டாக வசியம் பண்ணி, நான் சொன்னது அதே மாதிரி தான். எப்படி யானை வந்து கரெக்டாக வந்து அதை நம்ம 48 நாள் அது ஒரு மண்டலம். இப்போ ஒரு பாகன் வந்து கேட்குறான்னா, ஒரு யானையை வாங்க போகிறான்னா ஒரு முதலாளி இருக்கான்னா அந்த 2 பாகன் அனுப்புவாங்க. அந்த யானை கூட போயிட்டு நீ இரு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த யானை கூட போயிட்டு அவன் குளிப்பாட்டி அதுக்குரிய சாப்பாடை போட்டு அது ஒரு நம்பிக்கையுரிய நபராக்கி அதுக்கப்புறம் அந்த 2 பாகனில் அங்குசத்தை அவங்க 2 பேரும் வைப்பாங்க. அதில் எந்த அங்குசத்தை எடுத்து பாகன்ட்ட யார்கிட்ட கொடுக்குதோ அவன் தான் பாகன். இது இப்படி தான் வருங்க. இதே தான் ஆக்சுவலி சேம் கதை.
இப்போ நான் வந்து உங்களுக்கு யக்ஷி வசிய மந்திரம் இருக்குது, யக்ஷியுடைய மை இருக்குது, இதை வச்சு நான் உங்களுக்கு வந்து கொடுக்குறேன். அப்போ நீங்கள் உங்களோட முன்னேற்றத்துக்கு நீங்கள் அதை பயன்படுத்தி நீங்கள் இது பண்ண போகிறீங்க, நீங்கள் செய்ய போகிறீங்க. ஜின்னும் அதே மாதிரி தான். எவ்வளோ பேர், எத்தனையோ பேர் ஜின் வச்சுருப்பாங்க. எல்லாம் வச்சுருக்கிறது ஒரே ஜின்னு கிடையாது. ஜின் வகையில் நிறைய இருக்குது. அந்த ஜின்கள் தான் ஒன்று ஒன்றா. இப்போ பூதம்னா எத்தனை பூதம், ஒரே பூதமாக எல்லா இடத்துலையும் போய் பேயாக போய் இருக்குது. ஒருத்தன் இறந்துட்டான்னா அவன் பேய் நல்ல ஆத்மாவாக இறந்தானா நல்ல ஆத்மா மேலே போயிடான், துஷ்டாத்மாவாக தான் சுற்றுறான். பேய்கள் இதே தான், ஜின்னு இதே தான். ஜின் வந்து நல்ல ஜின்னு இருக்குது, கெட்ட ஜின்னு இருக்குது. நல்ல ஜின்னை தான் நம்ம வந்து வசியம் பண்ண முடியும். கெட்ட ஜின்னு நம்மளை அடிச்சிடும், கூட்டாலே அடிச்சிடும், என்னையே அடிச்சிடும். அதுக்கு தான் அதனுடைய பூஜை வழிமுறைகள் இருக்குது. சிங்கத்தை போய் காட்டில் பிடிக்கிறோம், சிங்கத்தை உடனே லைன் மாஸ்டர் எடுத்துட்டு வந்துடுறாரா? இல்லை, அதை ஒரு கூண்டில் கட்டு போட்டு அதுக்குரிய எல்லா பூஜை முறை எல்லாத்தையும் அதனுடைய வழிமுறைகள் எப்படி அதை ப்ராக்டிஸ் பண்ணணும், அதை ப்ராக்டிஸ் பண்ணி அவருடைய கட்டுப்பாட்டுக்கு நீ எனக்கு அடங்கி இரு. அது தலையை இப்படி சிங்கம் திறக்கும் போது எந்த நம்பிக்கையில் அவர் விடுறார் சொல்லுங்க? தம் மேலே இருக்க நம்பிக்கை. அதுதான் நம்ம தேவதைகளையும் ஜின்னையும் வச்சு வசியம் பண்ணும்போது நம்மள்கிட்ட அடங்கி தான் இருக்கும். அதுக்கு நம்ம துன்புறுத்தினாலோ அதை நம்ம வந்து சரியான சாப்பாடோ சரியான எதுவும் போடாட்டாலோ தான் அது நம்மளை வந்து அடிக்க ஆரம்பிக்கும். அந்த மாதிரி தான் ஜின்கள் எவ்வளோ பேருங்க. நீங்கள் வந்து இப்போ சொல்ல போனீங்கன்னா நிறைய பேர் ஜின்னு வச்சுருக்கவங்க முதல்ல சொல்ல மாட்டாங்க. அவங்கள்ட்ட போனால் எப்படி நம்ம இப்போ 10 பேர் 5 பேர் போகிறோம் கான்ட்ராக்டில், இவர் மட்டும் எப்படி இவருக்கு மட்டும் வருது, நம்மளும் அதே தானே இவரோட ₹1 கம்மியாக கொடுக்குறோமா. தொழிலையும் அதே மாதிரி தான். எக்ஸ்போர்ட்டில் நிறைய பேருக்கு நான் கொடுத்துருக்கேன். பிஸ்னஸில் போய் ஏமாற்றுவாங்க. எக்ஸ்போர்ட்டில் போயிட்டு ஏமாற்றிட்டு ஒரு 3 டைம் பணம் நல்லா அனுப்புவோம், அடுத்த நாளாக டைம் ஃபுல்லாக ஏமாற்றிடுவோம். ஃபஸ்ட்டு 5 லட்சத்துக்கு அனுப்புவாங்க, வந்துடும் கேஷ், 10 லட்சத்துக்கு வந்துடும். நான் அனுபவத்தில் சொல்கிறேங்க மக்களே, நண்பர்களே. ஸோ எதுக்கு சொல்கிறேன்னா, நம்மளுக்கு ஒரு பாதுகாப்பாக நம்ம மனிதர்களை விட தேவதைகள் நம்மளுக்கு பாதுகாப்பாக இருக்கும். இதை நான் உங்கள்கிட்ட விற்கிறதுக்கோ எதுக்கும் சொல்லலை, உங்களுடைய கேள்விகளுக்கு பதிலை சொல்கிறேன். இது வாங்குறதெல்லாம் சத்தியமாக உங்களுக்கெல்லாம் வாங்க முடியாது. நீங்கள் வீடியோ பாருங்கள், நீங்கள் மட்டும் போயினே இருப்பீங்க, அவ்வளோதான். அந்த தேவதைகளோட தொடர்பு உங்களுக்கு இருந்தால் தான் உங்கள்கிட்ட வசியமாகி ஜின்னு உங்கள்கிட்ட வரும், தேவதைகள் உங்கள்கிட்ட வரும். இதை நான் ஏன் ஒன்றும் ஒரு விழிப்புணர்வு வீடியோ மாதிரி தான் உங்களுக்கு இது போடுறேன். இதை நான் விற்கிறதுக்கோ எதுக்கோ போடலை. ஏன்னா உங்கள் கேள்விகள் வந்து நிறையா வருது. ஏன்னா நிறைய பேர் ஏமாத்துறாங்கன்ற நிறைய பேர் ஜின்னை பற்றி தெரியல, யக்ஷினியை பற்றி தெரியல. நீங்கள் வந்து என்னை வந்து பாருங்கள், நான் எப்படிப்பட்ட குடும்பத்தில் இருக்கிறேன், எப்படி வாழ்கிறேன்றது உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஸோ ஏன் சொல்கிறேன்னா, அவ்வளோ பேருக்கு அதை பற்றி தெரியாமலே நிறைய பேர் சொல்கிறாங்க. அதனுடைய விளக்கத்துக்கு தான் இப்போ நான் உங்களுக்கு கொடுக்குறேன். ஸோ நீங்கள் வந்து இதனால் வந்து தேவதைகள் வந்து என்றைக்குமே உங்களை கெடுக்காது. இது வந்து 100க்கு 100 உண்மை. அதான் நான் இப்போ சொல்கிறது தான். உங்களுக்கு எப்படி அதை வழிபடணுன்ற முறைகள் வந்து நீங்கள் கரெக்டாக வழிபாடு பண்ணுங்கள். நீங்கள் வந்து வசியம் பண்ணணுன்றதெல்லாம் இல்லை. நீங்கள் எப்படி வேணாலும் நீங்கள் முறையான முறையில் நீங்கள் எந்த தேவதையிலையும் வசியம் பண்ணுங்கள். கண்டிப்பாக அந்த தேவதைகள் நல்லது தான் செய்யும். நீங்கள் என்கிட்ட தான் வாங்க, என்கிட்ட வாங்குங்க, என்கிட்ட வாங்கினா தான் பர்ஃபெக்ட்டுன்னு நான் சொல்லவே இல்லை.
என்னோட குரு எனக்கு கற்றுக் கொடுத்த முறை, நான் அதை நான் பயன்படுத்துகிற முறை, நான் 10 வருஷமாக எல்லார்ட்டையும் கொடுக்குற முறையை தான் நான் உங்கள்கிட்ட இப்போ சொல்கிறேன். இப்போ இந்த ஜின்னை வந்து எப்படி நான் வசியம் பண்ணி உங்களுக்கு உபாசனை பண்ணி என்னை நம்பி வரவங்களுக்கு நான் கொடுக்குறேன்றதை பாருங்கள். இதுதான் ஜின்னுடைய, நம்ம ஜின்னை வச்சு வழிபாடு பண்ணுற பாக்ஸு. இது ஒருத்தருக்கு வந்து ஜின் வந்து நான் பூஜை பண்ணி உரு பண்ணி கொடுக்குறேன். இது பாருங்கள், இதுதான் ஜின்னுடைய எந்திரம். ப்ளஸ் இதில் தான் வந்து மூலிகை மை இருக்குது. இந்த மையத்தை வச்சு இதுக்குரிய எந்திரம் வச்சு மந்திர உரு நம்ம கொடுக்குறோம். அடுத்தது ஜின்னை வசியப்படுத்துறதுக்கு ஒரு கல். இந்த கல் தான் வந்து ஜின்னு இந்த கல்லுக்கு வந்து தான் வசியமாகும். இது வந்து ஒரு தேவலோக கல் மாதிரி, இது ரொம்ப சக்தி உள்ளது. அடுத்தது மூணாவது ஒரு பிரம்பு. இந்த மூணு தான். இதை வச்சு நம்ம உச்சாடன முறையை கரெக்டாக செய்யும் போது ஜின் வந்து வசியமாகும். இப்போ எதுக்குன்னா இந்த பரம்பு எதுக்குன்னா தன்னுடைய கண்ட்ரோலில் கொண்டுன்னு வர்றதுக்கு. எப்படி யானைக்கு அங்குசமோ அந்த மாதிரி. அடுத்தது இதனுடைய நான் காமிக்கிறேன், உள்ளார உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ இதை வச்சு நம்ம கரெக்டாக பூஜை பண்ணணும். பூஜை பண்ணி நீங்கள் கரெக்டாக ஒரு 48 நாள் உங்களுக்கு அது வசியம் ஆகும்போது அந்த ஜின் வந்து உங்கள்கிட்ட பேச ஆரம்பிக்கும். அடுத்தது உங்களுடைய வேலைகளை செஞ்சு கொடுக்க ஆரம்பிக்கும். பணம் எடுத்துன்னு வந்து கொடுக்குமான்னா எடுத்துன்னு வந்து அந்த இடத்துல கொடுக்காது. நீங்கள் பணம் வேணும்னா யார் மூலிமா உங்கள் தொழிலை விரிவாக்கம் பண்ணும். உங்களுக்கு கொடுத்து பணம் கொடுத்து ஏமாந்தவனா மனசை மாற்றும், ஓடி போனவனா வர வைக்கும். இதுதாங்க. இது உங்களுக்கு உண்மையிலே தான் சொல்கிறேன்னா, இது நீங்கள் வந்து வாங்கி பயன்படுத்தினாதான் இந்த தேவதைகளுடைய ரகசியங்களும் வசிய சக்தியும் உங்களுக்கு தெரிஞ்சுக்கலாம். இதை விளக்கமாக உங்களுக்கு ஏன் சொல்கிறேன்னா, இதெல்லாம் ஏமாத்துன்னு சொல்கிறதெல்லாம் சும்மா. எல்லாத்தையும் கரெக்டாக முறையாக நீங்கள் செஞ்சு பாருங்கள். இதை விட பெரிய சக்தியெலாம் இருக்குது இந்த உலகத்தில். எல்லா தேவதைகளையும் நம்ம வசியம் பண்ணலாம். அதுக்குரிய தேவதைகள் வசிய மந்திரங்கள் வசிய முறைகள் இருந்தால் தான் இதை வசியம் பண்ண முடியும். புதுசாக நம்மளே ஒரு மந்திரம் எழுதி நம்மளே ஒரு இது பண்ணி கண்டிப்பாக முடியாது, சரிங்களா? ஸோ அதனால் நீங்கள் வந்து இது வந்து நான் ஏன் உங்களுக்கு சொல்கிறேன்னா, ஜின்களை இப்படி தான் பூஜை பண்ணணும், இப்படி தான் வசிய முறை பண்ணணுன்றத ஒரு விழிப்புணர்வு வீடியோ தான் இது. நீங்கள் மேற்கொண்டு நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா உங்களுக்கு விளக்கம் சொல்கிறேன், சரிங்களா? இப்படி தான் நம்ம வந்து ஜின்னை வசியம் பண்ணணும். ஏகப்பட்ட ஜின்கள் இருக்குது. அதில் நான் சொன்ன ஏற்கனவே வீடியோவில் சொன்ன மாதிரி ஒரு 3 ஜின் 4 ஜின் தான் நான் வந்து கொடுப்பேன். அந்த மாதிரி ஜின்னை வசியம் பண்ணி நீங்கள் வந்து உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மாற்றங்களையும் அற்புதமான ஒரு எதிர்காலத்தையும் நீங்கள் வந்து உருவாக்கிக்கலாம். முதல்ல நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்பிக்கை முக்கியம். இது ரொம்ப முக்கியமாக வந்து அது மந்திரங்களை கரெக்டாக சொல்லி முறையான முறையில் நீங்கள் வந்து செஞ்சீங்கன்னா ஜின்கள் வந்து உங்களுக்கு வசியமாகும். இதுக்கு வந்து ஜாதி மதம் எதுவுமே கிடையாது. இது ஒரு தேவதை. இந்துக்கள், கிறிஸ்டின், முஸ்லீம் எந்த மதத்தினர் கூட நீங்கள் வந்து ஜின்களை வசியம் பண்ணலாம். இது வந்து நான் வந்து சொல்கிறது வந்து உங்களுக்கு பொதுவான ஜின் ரகசிய வசிய முறைகள் தான். சரிங்களா? ஸோ அதனால் வந்து இந்த ஜின்னை வந்து நீங்கள் வந்து வசியம் பண்ணி நீங்கள் வந்து இது மூலிமா நிறைய காரியங்களை சாதிக்கலான்றது தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன். சரிங்களா? இதுதான் இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் சொன்னது. மேலும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். இந்த வந்து உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்டில் நீங்கள் சொல்லுங்கள். ஃபோன் பண்ணிங்கனாலும் என்னால் எடுக்க முடியாது, நிறைய பேர் ஃபோன் பண்ணுறீங்க, என்னால் எடுக்க முடியல, எனக்கு நிறைய பூஜைகள் இருக்கிறதால. ஸோ நீங்கள் உங்கள் கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். இல்லைன்னா என்னோட அந்த வாட்ஸ்அப் நம்பரில் நீங்கள் தெரிவிங்க. கண்டிப்பாக வந்து உங்களுக்கு நான் மேலும் ஒரு நல்ல ரகசியமான விஷயங்களும் பூஜை முறைகளையும் நான் உங்களுக்கு அடுத்தடுத்து வர வீடியோவில் சொல்கிறேன். மேலும் ஒரு நல்ல நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.